அன்னப்பொடி செய்ய தேவையான பொருட்கள்: காய வைத்த கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி, சுக்கு ஐம்பது கிராம், திப்பிலி முப்பது கிராம், மிளகு முப்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் முப்பது கிராம், பெருங்காயம் அஞ்சு கிராம், ஏலக்காய் ரெண்டு கிராம், உப்பு தேவையான அளவு. அன்னப்பொடி செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாம் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஓமம் வறுத்துக்கலாம். அடுத்ததாக மிளகு வறுத்துக்கலாம். அடுத்ததாக திப்பிலி வறுத்துக்கலாம். அடுத்ததாக சுக்கு வறுத்துக்கலாம். அடுத்ததாக ஏலக்காய் வறுத்துக்கலாம். அடுத்ததாக கட்டி பெருங்காயம் வறுத்துக்கலாம். அடுத்ததாக உப்பு வறுத்துக்கலாம். அடுத்ததாக காய வச்ச கருவேப்பிலை வறுத்துக்கலாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கி எடுத்துக்கலாம்.